அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பரமக்குடியிலிருந்து. இந்த சந்தை பார்த்திங்கன்னா ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியில் நடைபெறுகின்ற சந்தை. சந்தையை பொறுத்தவரையில் புதன்கிழமை மாலை 3 மணிக்கு ஆரம்பித்து நைட்டு ஒரு 11 மணி முடிய அந்த செம்பரிகள் அதிகமாக இறங்கும். அந்த செம்பரிகள் பார்த்திங்கன்னா மயிலம்பாடி செம்பரி தான் அதிகமாக இறங்கும். மயிலம்பாடி குட்டின்னு சொல்லக்கூடிய செம்பரி குட்டி தான் அதிகமாக இறங்கும். ஆடும் அதுதான் இறங்கும். பொட்டு குட்டிக்கு அங்கிட்டு அதிகமாக இறங்க வாய்ப்பு கிடையாது. இந்த ராமநாதபுரத்தை பொறுத்தவரை அந்த மயிலம்பாடி குட்டிகள் தான் அதிகமாக இறங்கும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா கொம்பு கிடாய்கள், நல்லா கிடா. ஆனால் கிடா தான் கொஞ்சம் பெரும் முடி தட்டின மாதிரி இருந்ததுடைய கிடாய்கள் சூப்பர் கிடாய். இது பக்கத்தில் போட்டிருந்த கிடா கிடா 13 ரூபாயின்னு தீர்ந்துச்சு. ஃபுல்லாமே கிடா குட்டின்னு நினைக்கிறேன். 2 ப்ரோ குட்டியே நம்ம கிடக்குன்னு சொன்னாங்க. நல்ல குட்டிங்கள் எல்லாமே, நல்லா அழுத்தமான குட்டிங்க. இது 13 ரூபாய்க்கு தீர்ந்துச்சு இந்த குட்டியை பொறுத்தல. கடைசியில் 13,200 நினைக்கிறேன். மறுபடியும் குட்டிக்கு 100 ரூபா சேர்த்து 13,200 தீர்ந்துச்சு. 13 ரூபா தான் தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு போனாப்புல. நல்ல குட்டிங்க எல்லாமே. 2 பொடுசும் கிடந்துச்சு உள்ள, ஒரு மாதிரி பொடுசு குட்டியும் கிடந்துச்சு. இது நம்ம கொண்டு வந்த குட்டி எல்லாம் கொஞ்சம் கொம்பு குட்டி எல்லாமே. ஆனால் எட்டாபுரத்து வியாபாரி என்னமோ ஒருத்தர் வாங்கினார். நல்ல குட்டிங்க எல்லாமே. ஓரளவுக்கு முடி வந்து பெருமை இது தட்டின முடி, அதனால் கொஞ்சம் குட்டிகள் கொஞ்சம் பார்வை குறைவாக இருந்துச்சு, அழுக்கு குட்டியாக இருந்துச்சு. எல்லாமே கொம்பு குட்டிங்க தான், எல்லாமே கொம்பு குட்டி, ஓரளவுக்கு கொம்பு வந்த குட்டிங்க தான் எல்லாமே. நல்லா எல்லாமே நம்ம பட்டண குட்டி அப்படி சொல்லுவாங்க. எங்கள் ஏரியாவில் மேக்ஸிமம் பட்டண குட்டின்னு சொல்லுவாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா மயிலம்பாடி சொல்லுவாங்க. நல்லாயிருக்கும் குட்டி. இது நல்லா கொம்பு கிடாய், நல்லா தோரணையான அரிக்கிடாயாக இருந்தது. நல்ல கிடாய், நல்லா அழுத்தமான கிடாயாக இருந்தது. சந்தையை பொறுத்தவரை குட்டிகள் அதிக இறக்கம். ஆனால் வியாபாரிகள் யாருமே குட்டிகள் வாங்கலை. ஏன்னா ஆடி அமாவாசை ஞாயிற்றுக்கிழமை கறிக்கடை அவ்வளோ வேகம் இருக்கான்னு சொல்லிட்டு வியாபாரிகள் அதிகமாக கறிக்கடைக்காரவங்க குட்டி வாங்கலை. வளர்ப்புக்காரவங்க அதிகமாக இறங்கியிருந்தாங்க. குட்டிகள் பார்த்திங்கன்னா அந்த ஃபுல்லாமே வளர்ப்புக்கு தான் போச்சு. வளர்ப்புக்காரவங்க தான் அதிகமான குட்டிகள் எடுத்தாங்க. நைட்டு குட்டியை பொறுத்தளவில் ரொம்ப கம்மியாக தான் இருந்துச்சு. லாஸ்ட்டில் ஒரு 9 மணிக்கு மேலே பார்த்திங்கன்னா ஒரு 2-3 பேர்ட்ட கிடந்த குட்டி கொஞ்சம் நல்லா விற்றுச்சு. 14,500 முடியும் விற்றுச்சு. ஆனால் நைட்டு அப்போ வந்து பார்த்திங்கன்னா சாயந்தரம் போல் பார்த்திங்கன்னா யாருமே வியாபாரிகள் அதிகமாக இறக்கம் இல்லை. கறிக்கடைக்காரங்களும் குட்டி வெட்டாமல் இருக்கும், அப்படியே கிடக்கும். எல்லோரும் டக்கு டக்குன்னு விட்டுட்டாங்க கேட்ட விலைக்கு. அதெல்லாம் நல்ல அழுத்தமான குட்டி கிடாய்கள் எல்லாமே கொம்பு கிடா, எல்லாமே கறிக்கேற்ற கொம்பு கிடா, எல்லாமே பெரு சைஸான கிடாய்கள். ஒரு அண்ணா தான் ஒருத்தர் வாங்கினாப்புல. அவர் வியாபாரி வாங்கி வேறு இடத்துல இப்போ விற்க கொண்டு போகிறவர். அவர் வாங்கின குட்டியெல்லாம் விலைகள் சொன்னோம்னா நாளைக்கு சங்கடப்படுவார். ஏன்னா இன்னொரு நேரத்தில் கொண்டு விற்க கொண்டு போகிற குட்டிகள் அது ஃபுல்லாமே. அதனால் அந்த குட்டிகள்லாம் நம்ம விலைகள் வந்து சொல்லக்கூடாது. நல்லா நல்ல குட்டிகள் அந்த செம்மறி குட்டி ஃபுல்லாக மொத்தம் அப்படியே அடிச்சிட்டாப்புல. இது நல்லா கொம்பு கிடா. அண்ணா வந்து 11,800 முடிய கேட்டார். அவர் இன்னொருத்தர் பக்கத்தில் நிற்கிற 12,000 ரூபா சொன்னாங்க. அவர் ஏற்றுக்கிற மாட்டேன்னு சொல்லிட்டாரு. அவர் சொன்ன விலை 15,000 ரூபா சொல்லியிருந்தாப்புல. கொஞ்சம் கிடா கொஞ்சம் ஓட்டை, ஆனால் வந்து நல்லா பெரிய பெரிய சைஸான கிடா கொம்பை பொறுத்தவரை.
எல்லாமே வந்து பரமக்குடி சந்தையை பொறுத்தவரை இந்த மாதிரி ஃபுல்லாமே மயிலம்பாடி தான் இறங்கும். எல்லாம் ஒன்று சொன்ன மாதிரி இருக்கும், ஒரே மாதிரி இருக்கும், நல்ல கிடாய்களாக இருக்கும். அதிகமான மயிலம்பாடி குட்டிகள் தான் இறங்கும். சந்தையை பார்த்தீங்கன்னா ஒரு 8 மணியை போல் இந்த நேரம் அது ஓரளவுக்கு நல்லா குட்டிகள் இறக்கம் இந்த வாரத்தில். எல்லாம் இந்த ஆடி 18க்கு ஓரளவுக்கு ஓடும் அப்படின்னு சொன்னதுனால எல்லோரும் கொண்டு வந்திருந்தாங்க. ஆனால் வந்து அந்த அளவுக்கு வேகம் இல்லை, சந்தை கொஞ்சம் மந்தமாக தான் போச்சு. ரொம்ப யாரும் குட்டிகள் அதிகமாக வாங்குற மாதிரிலாம் இல்லை. இந்த வளர்ப்புக்காரவங்க வந்து வாங்கினதுனால குட்டி ஓரளவுக்கு ஓடிச்சு, அவ்வளோதான். இந்த கறிக்கடைக்காரங்க யாருமே குட்டி வாங்கலை, எல்லாமே இந்த வளர்ப்பு குட்டி தான், அந்தளவுக்கு தான் போச்சு. அண்ணனா ரொம்ப பேர் விலைகளை போடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வியாபாரிகள் விலைகள் பேசி அவங்களே டீல் பண்ணுறது வேறு மாதிரி, நம்ம விலைகளை சொல்கிறது வேறு மாதிரி. சில வீடியோலாம் அப்படி தான் போட்டிருப்பேன், அவங்களே பேசுகிற மாதிரி. இப்போ இந்த வீடியோவும் அதே மாதிரி தான் போட போகிறேன். நீ வர்றதுல ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அவங்களே விலைகளை பேசிக்கிற மாதிரி அவங்களே வெட்டிக்கிற மாதிரி தான் இருக்கும். நீங்கள் பார்க்குறவங்க அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நம்ம விலைகளை சொன்னால் அது வேறு மாதிரி வார்த்தைகள் வரும். அதனால் அவங்களே பேசி அதுவே தீர்ற விலைகள் உங்களுக்கு தெரியும். நல்லா அதிலே பார்த்தா தெரிஞ்சால் கொஞ்சம் கொஞ்சம் பெரிய வீடியோவாக இருக்கனால கொஞ்சம் நீங்கள் கரெக்டாக போய் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ஓரளவுக்கு உங்களுக்கு புரியும் அவங்க விலைகள் பேசுகிறது. நம்ம விலைகளை சொல்கிறத காட்டிலும் அவங்க விலைகள் சொல்லி அதிலே தீர்ந்து வெட்டுறது அது வேறு மாதிரி. அதனால் வந்து அதே மாதிரியே பார்க்கட்டும் அப்படின்னு சொல்கிறக்காண்டி பாதிக்கு மேலே அப்படியே எதுவுமே பேசாமல் விட்டுருப்பேன். அதை நீங்கள் அப்படியே பார்த்து கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டா நல்லாயிருக்கும் அந்த விலைகளை பார்த்து.
ஒரு வண்டிக்கு வண்டியில் கிடக்க வாங்கலாம் வாங்கலாம். இந்த ஆடு வருத்தம் போறானா வண்டி போகிறதோ போதோ ஆடு கட்டை கிடை கடை கட்டை கடைக்கு இறக்கி விட்டுருவோம். இல்லை நம்பி வியாபாரம் கீழே காட்டு புண்டை 5000 கணக்கு தூக்கி போகிறேன். எந்த ஆடு கிடக்குங்க? ஆ பழுவுனா அப்படியே 8000 கிளையா இல்லை ஆகாது ஆகாது போ. பாவம் எதுக்காக முளைக்கணும் நமக்கு. எந்த ஆடு 8 ரூபாய்க்கு வாங்குறாடு? எந்த ஆடு 8 ரூபா கிணத்துல பாரு எடுத்து வாங்குறாடு போட்டு வாங்க. எந்த ஊரா?
புரிய போட்டலானே.
ஆ எங்கடா கிளியா ஊத்தியாடா?
இந்த ஆக்கடைக்கு
கிளியா ஊத்தியாடா? ஆடு கேட்குறாங்க. ஆடு நல்லா கேட்குறான்டா ஆடு. இதை கலா நீ அவனும் ஒரு ஆட்டுக்காரன் ஒரு வியாபாரி ஆடு கேட்குறேன் பத்தியா? அவன் கேட்டு போறேன் வருத்தம் இல்லை.
என்ன அர்த்தாச்சா?
ஆடு பல்லு கிடக்கான உள்ள ஆடு, அதுவும் இல ஆடு.
காசு என்றியா என்ன கொடுக்குறங்க?
500 ரூபா விடு, 500 ரூபா விடு.
எங்கடா கடை?
நியாயம் தானே கட்டி கிடக்கு.
கிடையாது பிடிங்கடா. ஆட்டுக்காரன் அவனும் ஒரு கறி கடைக்காரன், அவனும் ஒரு ஆட்டுக்காரன். இல்லை தம்பி, நீ கேளு, தப்பு இல்லை. தம்பி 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 கேட்கறனால தப்பு இல்லை. இல்லை ஆட்டில் ஆடு அறுத்துடலாமா? ஆட்டை வாங்கிட்டு பாருங்க பாரு. ஆ நாலாவது கணக்கா போ போ. நான் முன்ன கேட்டுருவேன்.
அண்ணா 15 ரூபா இருக்குண்ணே, அண்ணன் சொல்லிடுங்க.
இப்போ சாதனா இல்லை.
15 ரூபா இருக்குன்னு சொல்லிடுங்க. போயிட்டாரு.
15 ரூபா தானே.
15 ரூபா தான் இருக்குது, கரெக்டாக இருக்கு. கரெக்டாக இருக்குது, சொல்லிடுங்க. வாங்கிட்டோம், சொல்லாமல் போயிட்டு வச்சுட்டு போகிறாரு.
இதுதான்
கொம்பு இருக்குல்ல.
நான் குட்டி தான் ஆக்கில் ஒன்று படுத்து கிடக்காரு. அந்த குட்டி இருந்தா அந்த குட்டி கிடா குட்டி.
எவ்வளோக்கு?
ஏய் கையாட பண்ணி
சும்மா இருக்கும். வாங்கி வளர்த்ததே 6 மாதம் மேய்ச்சி இருக்கு. சும்மா போட்டுக்கிட்டு
மனுஷன் மனுஷனுக்கு மரியாதை கொடுக்கணுங்க.
6 மாதம் மேய்ச்சி வாங்கினதான்
விடுங்க விடுங்க போட்டோம், விடுங்க போட்டோம்.
எத்தனை?
13.
முடிஞ்சு போச்சு உலகங்க முதல்ல எல்லாம் அவன் 12 ரூபாய் வேணாம்ல முத்து, நான் தான் விவரம் எடுத்து சொல்லித்தேன்.
குட்டியை பார்த்து கேளுங்க. இந்த குட்டியை 12க்கு எங்கேயோ வாங்கி வளர்த்தே 12.
சரி எல்லாம் நல்லா
விடுங்க விடுங்க போட்டு விடுங்க.
குட்டியை பார்த்து கேளுங்க, பார்த்து கேளுங்க.
முடிஞ்சுப்பா, விடுங்கப்பா.
வெட்டிவிடுங்கண்ணே, வெட்டிவிடுங்க. குமார்ண்ணே
முடிஞ்சுப்பா, 13 ரூபாய் விடுங்க.
எப்படி கொம்பு குட்டியை பாருங்க, 11 ரூபா போயிடும்.
விடுங்க பெரியாள, என் பேச்ச கேட்கணும். மனுஷனை மதிக்கணும். நானா ஒரு மனுஷன் வாங்கி கொடுத்தா நல்லா இருக்கணும்.
எவ்வளோ கேட்டிருக்கு தெரியுமா?
விடுங்க. தம்பி இங்க வாடா, டேய் உன் குட்டி பூரா சைடில் போட்டு விட்டுருவான். ஆமா
பார்த்து சொல்லுங்க.
13 விடுங்க. இங்க இருங்க. அப்புறம் அதே உங்க மேல எனக்கு சங்கட்டம் வரும்.
இல்லை வாங்க.
ஒரு மனுஷன் நல்லா இருக்கணும்னா அப்புறம் விட்டுருங்க.
விடுங்க தலைவர் போட்டேன்.
பேசாம விடுங்க.
அவர் சுற்றி சுற்றுவார்.
கண்ணு முன்னாடி தானே கேட்டு போறாப்புல, அப்புறம் என்ன குடி இதாக பார்த்துக்கிட்டு.
மனுஷன் நம்மளை நம்பி வர்றவங்களுக்கு நல்லா நம்பிச்சு.
நம்பி வந்தா நீங்க வேற விட்டு குறைச்சு வாங்கி கொடுங்க. இது வராது. இந்த மாதிரி குட்டி கிடந்தா போய் வாங்கி கொடுங்க.
சரி சரி, 100 ரூபா சேர்த்து விடுங்க.
13 ரூபா கேட்குறேன்.
ஒரு பையன்
3 கையால் கேட்டு நிற்கிறேன். அப்புறம் நீங்க அதுல என்ன கேட்டுக்கிறீங்க? இந்த குட்டி 14 ரூபாய்க்கு விற்கிற குட்டியா?
என்ன அடுத்தது இல்லையா?
200 கேட்டு நான் கொடுக்க மாட்டேன். அவங்க கேட்டு போனது
சரி விடியா. ஏ 100 ரூபா சேர்த்து அப்படியா விடுங்க. இப்ப
விடுங்க போட்டேன். குட்டி 10,000 என்ன கிடைக்கும்? 10,000 ரூபா நடக்கிற விடுங்க போட்டேன். 13,000.
நீங்க நிக்க வந்து அங்கிட்டு போய் நிக்கிறேன்.
உன் குட்டி பூரா தனியா இருப்போம். முதல்ல அந்த செக்ஷனுக்கு கீழே ஏற்றிடுவான், இதை பூரா மேலே ஏற்றிடுவான்.
நம்ம ஏத்துறவங்க மேல
உனக்குன்னு நானே ஏத்தி நீ ஏன் பதற?
போடா, அங்கிட்டு போய் பொட்டக்குடியா போற, போடா, அது கிடாயிடா, போடா.
அவர் கேள்வியை பேசுங்க நீங்க, அப்புறம் எல்லாரையும் கொண்டாடி.
அதெல்லாம் என்ன பேசுங்க அந்த பேச்ச? ஐயா கூட சொன்னாலும் சரி, நீங்க குறைச்சி சொன்னாலும் சரி, ஒரே பேச்சா பேசுங்க.
கொம்பு குட்டி எப்படி விற்கிது பாப்போம்.
நான் கொண்டு வந்தப்பெல்லாம் கொம்பு கூடாதேன்.
ஆ,
நான் கொண்டு வந்தெல்லாம் கொம்பு கூடாதேன். பத்துமே கொம்பு கூடாதேன். ஆ, இந்த போல பெரிய கிடானால கறி கூடாது.
ஒரு குட்டி தான் கிடக்கு. நான் 17 ரூபா கேட்டேன்.
எதா எதுக்கு இது?
இந்த இப்படி குட்டி, இந்த இப்படி குட்டி
இல்லை 17 ரூபாய்க்கு எதுக்கு கேட்டீங்க? ஆச்சிக்கா?
சோடி சந்தைக்கு
ஆச்சிக்கா? எங்கே வெளியிலையா?
வளர்ப்பு குட்டி நல்லா திக்கில் இருக்குது.
எத்தனை குட்டி?
ரெண்டு தான் கிடக்கு, இன்னொரு இதில் 5 கிடக்கு.
17 ரூபா வாங்கலாமே, 20 ரூபாயோட வாங்கலாமே. இப்படி குட்டினாத்தேன், இப்படி குட்டினாதான் 20 ரூபாய்னு வாங்கலாமே, 25 ரூபாய்க்கு விற்காம இருக்குது.
ஆ, ஏ அந்த குட்டி மாதிரி பட்டன் குட்டி இருக்கா? அது குட்டி இப்படி விடுனா தான் வாங்கிடுவேன்ல. சில விடுவேண்ணா. இந்தா வந்தாப்புல.
வாடா சபரி, வாடா சபரி, வாடா. அருடா சபரி. ஏ 11 ரூபாய்க்கு அருடா. நீ
என்ன எனக்கு அது செம்பரியா வாங்குறேன், நானும் செம்பரியா வாங்க சொல்றியே.
நைட் 4 மணிக்கு அறுத்துடலாம்ல.
ஒரு நாள் கூட கடை ஓட்டுறதுலேருந்து வரைக்கும் நான் செம்பரி தொட்டது கிடையாது. என்னைய போய் 4 மணிக்கு இருங்க 3 மணிக்கு இருங்கன்னு சொல்றிய. விளையாட தவிர இருக்க மாட்டேன். பொட்டை குட்டியாக இருக்கிறதுக்கே பயப்படுவேன் நான் ஒரு குட்டியாக இருக்கிறதுக்கு.
அந்த ஆடை போய் கேட்குறேன், 14 ரூபா வேணுமா?
அந்த விளையாட்டியா?
மொட்டை எலும்பு.
14 ரூபா.
அது என்னைக்கு 7 ரூபா 8 ரூபாய்க்கு வந்து நம்ம என்னைக்கு வாங்க?
ஏண்ணே 14 என்ன கொடுங்க? 14 500 கொடுக்குற கேட்டிக்கிறேன். கறி குட்டி நான் எப்போ கொடுக்க நேரம் வண்டி இறக்கி வண்டி வச்சு கேட்டால் கொடுக்க மாட்டேங்கிறேன். கேளுங்க, காய்ச்சி என்ன கேட்டால் போதும் ஒரு இலைக்கு.
12 ரூபா தரையா? 13 ரூபாய்க்கு கிளிப்.
13 700 கேட்டுக்கிறேன். இல்லை இல்லை, புது குடி கடை விட 14 500 சொன்னேன், 14 கொடுண்ணே. புது குடிங்க. இல்லை இல்லை, 13 கொடுத்து 15. இது ஆறு இது முதல் ஆளுங்க.
உங்க சொல்லுங்க கேட்டுக்கிறோம்.
ஆமாம், புடிங்க சொல்கிறேன், புடினே சொல்கிறேன்,
சொல்லிட்டு சொல்லிட்டு தான் கொடுக்கணும் வழக்கம்.
புடினே. நீ சம்மதம் தான் புடினே, இல்லைன்னா அதானே அதானே.
அண்ணே வாங்கினே வேணாம்னா விட்டுருந்தே, காசை திருப்பி கொடுண்ணே.
இல்லை
இது என்ன பெரிய விஷயம்? காசை இருக்கானே திருப்பி காசு வாங்காம போக போகிறாங்க அவங்க.
புடினே,
அப்படி பேசக்கூடாது.
புடிங்க, காசை புடிங்க, வேணாட்டு திருப்பி கொடுங்க. உங்களுக்கு அடிச்சா கடுப்பின்னு போக போகிறாங்க குட்டியை.
எப்படி சொல்லுங்க, சொல்லுனே, சொல்லி கொடுங்க அண்ணே, சொல்லி கொடுங்க.
புடினே தீரேன், புடினே தீரேன், புடினே.
சொல்லி நம்ம இதுக்குள்ள இது காசு வாங்குறது என்ன எவ்வளவு
ஒரு 500 இருந்தா புடினே, புடினே, புடினே சொல்கிறேன்.
சொல்லி கொடுண்ணே, இங்க சொல்லி கொடுங்க சொன்ன
அட சொல்லத்தான் செஞ்சா என்ன நீங்கள்?
500 புடினே, புடினே.
23,500.
அண்ணே.
500 ரூபா தள்ளி விடுனே, போட்டேன் விடுனே விடுனே.
சொல்றதுக்காக கிசுமுசு பேசுறியா?
500 பார்த்துட்டு அப்புறம் அவங்களுக்கு செலவு இருக்குல்லையா?
சந்தோஷம் இருந்தா அது கொடுத்தா கொடுங்க, இல்லை வச்சுக்கோங்க. வேணாம் வேணாம்ண்ணே வேணாம்ண்ணே வேணாம் வேணாம்.
சும்மாண்ணே
500 ரூபா 500 ரூபா சேர்த்தா
ஆள்ல பாதி.
500 பிடிங்க.
ஆமா, விடுங்க விடுங்க. நீ போட்டு விடு, அவங்களுக்கு செலவு இருக்கு.
வேணாம் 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 வேணாம்.
செலவு இருக்குண்ணே.
போட வாங்குவோம் இவ்வளோ நேரம் என்னத்தையா ஓட்டிக்கிட்டு பிடிச்சிக்கிட்டு பிடிச்சிக்கிட்டு இருக்க, அப்புறம் கடுப்பு வந்துடும்.
அடுத்த ஆளு கேட்டதுக்கு இது கூடாது.
கேட்டுக்கிட்டு இருக்கோம்ல, அப்புறம் போட்டு ஓட்டிக்கிட்டே இருந்தா வியாபாரம் எப்படி தீரும்?
வாங்கிக்க.
ஏயா ஒரு சித்திரவதை பண்றிய?
அவரை வாங்க சொல்ல முடியானே, அவர் வாங்க போறாரா?
மனுஷனை போட்டு டென்ஷன் ஆக்குற. வாங்குறான் தான் வாங்க, நான் போறேன். கூட வாங்கிட்டு போயா. ஏயா என்னைய போட்டு அக்குற? கேட்டு கொடுத்தா அதை ஓட்டிக்கிட்டே இருந்தா அப்புறம் எவன் ஆடு போடுவேன்?
அண்ணே, நான்
ஆமா ஆமா, ஆடு ஓடுது ஆடு ஓடுது.
நான் முதல்
மதிப்புக்கு தான் யாருக்கு முதலையும் குறைச்சி அடிச்சு பறிச்சு
போகல. அடிச்சு பறிச்சு நான் எனக்கு கட்டாத கொடுப்பேன். இது ஏன் அது?
போயா போயா வச்சுக்கியா போயா.
இல்ல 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 14,500 தான் கேட்டவங்க என்ன கொண்டு வந்து கொடுப்பேன். அதுக்கு மேலே கூட்டி கொடுக்க மாட்டேன். நான் 10 மணி நாள் வீட்டில் விட்டு நான் முதல்ல கொஞ்சம் நான் எங்கே இருந்து முதல்ல கட்டுறது?
அதையும் தவறாரு.
ஏன் பொருளா?
200.
ஆட்டாளே ஆட்டாளே, நீ ஆடி பாருங்க போங்க, விடுங்க. உங்கள் கட்டாட விட்டு விளையுங்க.
இப்ப யாரு போடியா தவறது?
உங்கள் கட்டாட 14,500 தான் கொண்டுட்டு போங்க. நிக்க சும்மா.
ஏடா
வந்து
சரி 200.
வேணாடா, ஒட்டு புழுக்குலாம் வருமா வருமா வராதா?
எவ்வளோ வரும்?
ஏய் மேல விழுகாத. என்னைக்குமே வாங்கி போயிடும் 10, வாங்கி போயிடும் 10 ரூபா, உனக்கு 10 ரூபா இருக்கணும்.
இல்ல இல்ல, எனக்கு ஒண்ணும் இல்ல.
போப்பா, அதே இடம் வரல அந்த இன்னைக்குடா. ஏய் ஏதோடா அப்படிலாம் பேசக்கூடாது, அதை பேசாத. ஏய்
14,500 வாங்க மாட்டேன்.
அறுக்கல.
14,500 குட்டி
இரியா இல்ல ஆயிட்டு போ பண்ண.
குட்டி பிடிக்க மானே குட்டி தங்கிட்டு இல்ல இல்ல இல்ல, அண்ணா குடி ஆஹா இல்ல.
ரூபாய் வாங்கிக்க.
14,500 கட்டு இல்ல ஆத்தாடி.
எல்லா ரூபாய்
காரணத்துக்காக நான் வாங்கலைன்னு சொல்றேன்ல.
சரி வா வா மேலே வாடா, அவன் மேலே விழ விழ கிராக்கி வந்து வாடா.
14,500 குட்டி நான் கூட முடியாம வச்சுக்கிட்டு இருக்கேன். ஏன் வச்சுக்கிட்டு இருக்கேன்? இல்லை ஆத்தாடி. 14,500 குட்டி நான் கொடுக்க மாட்டேன். நான் 16 17 சொல்லிக்கிட்டு இருக்கேன். அண்ணா இருக்கட்டும்ண்ணே, அண்ணன் கிடக்கட்டும்ண்ணே. ஏன்னு நான் இதை பத்தி நான் விற்கிற முடியும் பயப்படலைண்ணே.
13
அண்ணா,
மாயாண்டி.
14,500 ஏன்னு இவன் இதெல்லாம் கூடாது.
13 300.
இல்ல.
சொல்லு இந்த வாரி.
சும்மா அதெல்லாம்
வாடா நீ
அண்ணா கட்டையெல்லாம் விட்டுருங்க. எவ்வளவு எவ்வளவு? என்ன 300? என்ன 300? ஏன்னு இந்த
ஏன் அந்த ரூபாய் கூடாதா?
விட மாட்டேன்.
நீ அந்த ரூபாய் கொடுக்க மாட்டேன்.
ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா. நான் ஒன்றும் நீனு உனைய கோச்சிக்கலண்ணா. நான் ஒன்றும் ஒன்று
குட்டியை பாரு.
ஆளுதான்டா வந்துருக்கீங்க. அப்பா வாத்தியார
நீங்கள் ரொம்ப லேட்டாக வரும்.
அவன் நீ சங்கடப்பட தரவானா? நானும் உன்ட்ட 13 ரூபாய் கேட்கல, 3/4 ரூபா சொல்லிட்டு விடு. 13 முக்காலாவும் சொல்லியாச்சு.
200 சேர்த்து அருங்கண்ணே. விடுங்க.
மேல 400 ரூபா கேட்டாரு.
200 சேர்த்து அருங்க. அருங்க.
அண்ணா
விடுங்க.
விடுங்க.
விடியா நம்ம உள்ளார்த்தே
விடுங்க தலைவரா.
ஒரு நாள் வர
விடுங்க. அடுத்து வருமானம் வேணும், அவ்வளவுதான்.
வாங்கி மேல போட்டு. வாங்கி மேல போட்டு.
நான் சொல்லுவேன், அதே மாதிரி
நீங்க பின்னாடி கீழே உட்கார்றீங்க, எல்லாம் போய் பாதி வண்டியில நிக்கும். கீழே உட்கார.
காசு கொடுங்க.
எவ்வளவு கொடுப்பாய்?
200.
இல்ல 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 அண்ணா அண்ணா அது இதுக்கு வித்தியாசம் இல்லையா? என்ன பேச்சு பேசுறீங்க நீங்க? ஆமா, காசு கொடுங்க.
எவ்வளவு ஆகுது பாய்? அவரை கேட்கணும் சார்.
விலை கேள அவரை.
500 ரூபா.
இல்ல.
புடிங்க புடிங்க.
பரவாயில்ல, கடிகாரம் இருக்குல்ல. எத்தனை வருஷம் இருக்கீங்க? அண்ணா அண்ணா, இப்படி எத்தனை வருஷம் இருக்கீங்க?
எவ்வளவு?
அது எவ்வளோக்கு நான் வாங்குறேன், நீ பேசக்கூடாது. ஏய், நான் சொல்ல நல்லா புரிஞ்சுக்க. மனுஷன் ஏறு, ஏறியா. என்னுடைய போக்குவரத்து எங்க பேருக்கு நல்லா தெரியும். நீ பேசுறது வந்து குடிக்கல எனக்கு நட்டா அப்படின்னு சொல்லி சொல்றாரா? நான் படிச்சு படிச்சு இருக்கேன். தண்ணி அடிச்சுட்டு வியாபாரத்துக்கு வராத.
பேசல.
மனுஷன் மனுஷன் நினைக்கிறேன். சந்தைக்கு மூணு பேருக்கு பஞ்சாயத்து பண்ணி விடுறேன். யாராவது என்ன பண்ண பேசுறாங்களா? தண்ணி அடிச்சுட்டு வியாபாரம் பார்க்க படிச்சு படிச்சு 100 ரூபா கூட கொடுக்குறேன், குறைச்சு கொடுக்குறேன், அதை பற்றி பிரச்சனை இல்லை.
பேசல, விடுங்க.
செலவு பண்ண தான் தப்பு. நான் வாங்கி கொடுக்குறேன். ஏ குடியா செலவு பண்ணி 10 ரூபா வாங்கி சாப்பிட்டு போகிறேன், அதனால தப்பு கிடையாது. இந்த வரைக்கும் ஒரு மணி நேரமா பேசுனீங்க. ஏ துண்டோட தான் வாங்கியிருக்கேன். ஓகே, முடியா முடியா என்ன வகையில் விற்க வாங்க தானே ஐயா. ஒன்று வேணாம், 7250 ரூபாய்க்கு வாங்கியிருக்கு. ஆமாம். ஹலோ, ஏ ஏ இந்த வரைய குட்டி வைக்க இந்த வரைய அவ்வளோதான். இந்த வந்துடுறேன். 7250 வாங்கியிருக்கு. 100 ரூபா சேர்த்து கொடுத்துட்டு ஒன்றும் பஞ்சாயத்து கிடையாது.
500 ரூபா நாளத்துக்கு
குட்டி நல்ல விட்டு ஐயா கேட்டுக்குவோம். ஐயா,
என்னப்பா?
500 ரூபா சேர்த்து கேட்குறாங்க, கொடுக்கவா இல்லை?
வேணாம்.
சரியா சரியா சார், நான் கேட்காம செஞ்ச தப்பு.
14,200 சொல்லிட்டேன்ல. 14,200.
500.
மறு விலைக்கு கேட்குறாங்க. 15 மாமா.
ஒத்த குட்டியா மட்டும், ஒத்த குட்டியா மட்டும்.
14,500 முடிஞ்சு வச்சு ஒரு குட்டியை கேட்குறாங்க தனியா. 14,500க்கு எங்கேயோ கொடுத்துருக்காங்க. டேய், இந்த வாரத்துக்கு
அது குடுத்துடலாமா, வச்சுக்கலாமா?
இதை கொடுத்தாச்சு, 500 ரூபா சேர்த்து கொடுத்துட்டேன். என்ன இதாவது கொண்டு வளர்க்கட்டும்.
14,500.
நல்ல குட்டிண்ணே, கொண்டு வாங்க நீங்க.
ஆமாம், 29. 29. இந்தாண்ணா இந்தாண்ணா, மொத்த காசு இதுக்கு நாலு குட்டிக்கு அவங்ககிட்ட தனியாக வாங்கிடும் என்னைக்கு.
எங்கப்பா அவரு? வேலையே இல்லை.